வணக்கம். தேடாதே தொலையாதே, அத்தியாயம் இரண்டு. டவுன் பஸ்ஸில் கண்டக்டர் டிக்கெட் கேட்டு வந்தபோது நாககாளியம்மன் கோவில் என்று கேட்டு டிக்கெட் எடுத்தாள் கமலா. மணிமேகலை ஆச்சரியமாக பார்த்தாள். என்ன பார்க்குற? இப்ப எதுக்குமா கோவிலுக்கு? என்னமோ போகணும்னு தோணுது. அவளை எவ்வளவு கும்பிட்டுருப்போம், எத்தனை பூசை, எத்தனை அபிஷேகம், கடைசியில் நம்மளை இப்படி தெருவில் விட்டுட்டாளே. கமலா பொறுமும் போது கண்ணீரும் வந்தது. கோவிலுக்குள்ள நம்ம யாரும் வரக்கூடாதுன்னு பிரசிடென்ட் ஐயா சொன்னது மறந்து போச்சா? அது எப்படி மறக்கும்? ஆனால் கோவிலுங்கிறது பொதுவானது, அதுக்கு யார் வேணா வரலாம் போகலாம், நாமளும் போகிறோம். கமலாவின் குரலில் உறுதி தெரிந்தது. அந்த டவுன் பஸ்ஸும் வைகை ஆற்றோரமாக உள்ள தார்ச்சாலையில் போய்க் கொண்டிருந்தது. அந்த பஸ்ஸுக்குள்ளேயும் கோவிலுக்கு போகிற கூட்டம்தான். நாககாளியம்மன் மிகுந்த சக்தி படைத்தவள். பௌர்ணமி தவறாமல் அவள் மேனி மேல் நல்ல பாம்பு படம் விரித்து ஆடும். அதை பார்க்கவே ஆயிரக்கணக்கில் கூட்டமும் கூடும். பழைய கோவில், அதாவது ஆயிரம் காலத்து கோவில். பாண்டிய ராஜாக்கள் போருக்கு செல்லும்போது காளியிடம் வந்து வேண்டிக் கொண்டு விட்டு போயிருக்கிறார்கள். கோவில் சுவற்று கல்வெட்டுகள் அந்த உண்மையை சொல்லிக் கொண்டிருக்கின்றன. மிக மிக சக்தி வாய்ந்தது. விக்ரமாதித்தன் கூட தன் நாடாறு மாத காடாறு மாத காலத்தில் இந்த கோவிலுக்கு தேடி வந்திருப்பதாக சொல்வார்கள். தன் நினைவாக அவன் அணிவித்த ஆயிரம் காசு மாலையை மிலேச்சர்களின் படையெடுப்பும் போது அப்போது இருந்த கோவில் பூசாரி அதை எங்கோ ஒளித்து வைத்ததாக, பின் அவர் மிலேச்சர்களால் கொல்லப்படவும் அவரோடு அந்த காசு மாலையும் இருக்கும் இடம் பற்றிய ரகசியமும் தெரியாமலேயே போய்விட்டது என்றும் ஒரு பேச்சு உண்டு. பின் கோவிலை விஸ்தரித்து கட்ட குழி தோண்டிய போது அங்கேயே புதைக்கப்பட்டு திரும்ப கிடைத்ததாம். இதை வைத்து மகா சக்தி படைத்த காளியாலேயே அவள் நகைகளை பார்த்து கொள்ள முடியவில்லையா என்று கேள்வி கேட்டு சிரித்தவர்களும் உண்டு. ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், அப்படி கேட்டவர்கள் ஒருவர் கூட இயற்கையாகவே இறந்து போனதில்லை. ஒருவன் கத்தியால் எதிரிகளால் குத்தப்பட்டு இருந்தான், ஒருவனை பாம்பு தீண்டியது, இன்னொருவனுக்கோ தீப்பிடித்து கொண்டது. இப்படி அந்த காளியின் சக்தியை பற்றி ஊர் முழுக்க பிரபலமான பேச்சுக்கள் மிகவே அதிகம். அதில்தான் கண்ணாயிரத்துக்கும் ஒரு வேலை கிடைத்தது. அர்ச்சனை டிக்கெட் விற்பது, கோவில் வரவு செலவு பார்த்து பேங்கில் பணம் போடுவது என்று கோவில் கணக்கு பிள்ளை உத்தியோகம். அந்த நாககாளியம்மன் கோவில் மதுரைக்கு தென்கிழக்கில் அவள் பேராலேயே அமைந்த காளிகாபுரம் என்னும் கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்டிருந்ததால் பெரியதாய் சம்பளமில்லை. பரம்பரை பரம்பரையாக கண்ணாயிரம் குடும்பம்தான் கோவில் திருப்பணி செய்து வருகிறது. பல தலைமுறைகளுக்கு முன்னால் ஒன்னேகால் ரூபாய் சம்பளமும் ஒன்பது மூட்டை நெல்லும் வாங்கியவர்கள்தான் கண்ணாயிரத்தின் கொள்ளு எள்ளு தாத்தாக்கள். இன்று கண்ணாயிரத்துக்கு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் சம்பளம். அதே ஒன்பது மூட்டை நெல்லுக்கு பதிலாக உடைந்த அரிசி. ஆனால் அன்றைய தினத்தை விட இன்றைய தினத்துக்கு நாககாளி அம்மனுக்கு உண்டியல் வரவு மிகவே அதிகம். லட்சங்களில்தான் அது குவிகிறது. பூசாரிக்கும் தட்டில் ஆயிரக்கணக்கில் விழுகிறது. கண்ணாயிரம் சம்பாதிக்கவும் நிறைய வழிகள் உருவாகிவிட்டன.
பொங்கல் வைப்பது, மாடு வெட்டுவது, அன்னதானம் செய்வது என்று சகலத்துக்கும் ஒரு கட்டணம் உண்டு. அதை செய்ய வருபவர்கள் தாராளமாக கண்ணாயிரம் கையிலும் ஐம்பது நூறை திணிப்பார்கள். ஆனால் கண்ணாயிரம் அதை உண்டியலில் போட்டு விடுவார். வீட்டுக்கு எடுத்துச் செல்ல மாட்டார். பூசாரி கூட, என்னையா நீ இப்படி இருக்க, அன்பா கொடுக்கறத வாங்கிக்கிறதுல என்னையா தப்பு இருக்கு என்று கேட்பார். இருக்கலாம் பூசாரி, ஆனாலும் ஒரு பயம். எல்லாரும் இவளுக்கு கொடுக்கத்தான் வர்றாங்க. இவகிட்ட எல்லாரும் கேட்கறது அருளை பொருளை இல்லை. நாம இவ கூடவே இருந்துக்கிட்டு எப்படி பூசாரி அடுத்தவங்க காசை வாங்குறது? அதை என்ன அவங்க நமக்காகவா தர்றாங்க? இவ பக்கத்துல நாம இருக்கோங்கிறதுனால தானே தராங்க என்று திருப்பி கேட்பார். சரியா, நமக்கு தானே தராங்க, அதை எதுக்கு தூக்கி உண்டியல்ல போடுற? என்னவோ பூசாரி, மனசு கேட்க மாட்டேங்குது. அதான் சம்பளம்னு தராங்கல்ல. என்னையா சம்பளம், பிசாத்து சம்பளம். இந்த சம்பளத்துல ஒரு கரண்ட் பில்லு கட்ட முடியுமாய்யா? அதுக்காக ஆத்தா காசையா எடுக்கிறது? திரும்ப திரும்ப எடுத்துக்கிறது சுருட்டுறதுங்கிற மாதிரியே யோசிக்கிறியேயா, ஜனங்க தர்றது யாது? இப்படி பூசாரிக்கும் கண்ணாயிரத்துக்கும் அடிக்கடி வாக்குவாதம் வந்து போகும். கண்ணாயிரம் அவ்வளவு கை சுத்தமான ஆள். அப்படிப்பட்டவர்தான் கோவில் உண்டியல் பணத்தை களவாடி விட்டதாக கைது செய்யப்பட்டு மூன்று வருட சிறை தண்டனைக்கும் ஆளாகியிருக்கிறார். ஆனால் உண்மையில் நடந்ததே வேறு. கோவில் வாசலில் சற்று தள்ளி டவுன் பஸ் நின்றது. முட்டி மோதிக்கொண்டு எல்லோரும் இறங்கினார்கள். உள்ளிருப்பவர்கள் இறங்கும் போதே ஒரு கூட்டம் உள்ளே இடம் பிடிக்க ஏறியது. இந்திய கலாச்சாரம் இது. கமலாவும் மணிமேகலையும் இறங்கி மண்ணில் கால் வைக்கவும் கோவிலுக்கு வெளியே கடை போட்டிருப்பவர்கள் ஆச்சரியமாக பார்த்தார்கள். கமலா அவர்களை லட்சியம் செய்யாமல் நடந்தாள். இங்க பாருடா, யோக்கியம் பொண்டாட்டி கோவிலுக்கு வந்திருக்கிறத, இவ எதை திருட வந்திருக்காளோ தெரியல என்று ஒரு எலுமிச்சம்பழ மாலை கடைக்காரன் குரல் கொடுத்தான். அது கமலாவை ஊசியாய் தைத்தது. எலே, வாயை முடிக்கிட்டு பழப்ப பாருடா, புருஷன் தப்புக்கு பொண்டாட்டி என்னடா பண்ணுவா என்றாள் பக்கத்து கடைக்காரி. மணிமேகலைக்கு ஆத்திரமாக வந்தது. நேராக அந்த கடைக்காரனிடம் போய், முருகண்ணே, நீங்க இப்படி பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. எங்க அப்பாவை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் கோவில்லேருந்து துண்ணூறு கூட கொண்டுகிட்டு வரமாட்டாரு. அவரை பத்தி அநியாயமா இப்படி சொல்லாதீங்க என்றாள். அப்படியா புள்ள, அப்புறம் எதுக்காக போலீஸ்கிட்ட நான் தான் உண்டியலை உடைச்சேன், பணத்தையும் திருடுனேன்னு சொன்னாரு உங்க அப்பா? அது பொய். எங்க அப்பா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அப்படி சொல்லி இருக்காரு. என்ன பசப்புற, திருடுனாலே திருடலைன்னு சொல்றவங்களுக்கு நடுவுல உங்க அப்பா திருடாம இருந்துக்கிட்டு தன்னை திருடன்னு ஒத்துக்கிட்டானாமா? இது எந்த ஒரு நியாயம்? இந்த கதை நல்லா இருக்குதே. முருகன் என்கிற அந்த கடைக்காரன் கேட்டதற்கு மணிமேகலையால் பளிச்சென்று ஒரு பதிலை கூற முடியவில்லை. திரு திருவென்று நின்றாள். கமலாவோ அருகில் வந்து, இவங்க கிட்ட என்னடி பேச்சு, வாடி என்று கோவிலுக்குள் அவளை இழுத்துச் செல்ல முயன்றாள். அதற்குள் கோவில் வாசலிலேயே கமலாவை தடுக்க ஒரு காக்கிச்சட்டை அணிந்த வையாபுரி என்கிற கோவில் காவலாளி வந்துவிட்டான். படிகளில் காலெடுத்து வைத்த கமலாவை முறைத்து பார்த்த வையாபுரி, இதோ ரெண்டு பேரும் உள்ள வந்தீங்க, காலை வெட்டிப்புடுவேன், அப்படியே போயிருங்க என்றான். ஏ வையாபுரி, நீ என் கையால வாங்கி வாங்கி தின்னவண்டா, இப்படியெல்லாம் அநியாயம் பண்ணாத.
என்று அழுதபடியே கத்தினாள் கமலா. யார் அநியாயம் பண்ணுறதுன்னு ஊருக்கே தெரியும், பேசாம போயிடு. இதோ பாரு, கோவிலுக்குள்ள என்ன விடமாட்டேன்னு சொல்ல உனக்கு மட்டுமில்ல, இந்த உலகத்துல யாருக்குமே அதிகாரம் கிடையாது. சும்மா கத்தி கூப்பாடு போடாத. ஆமா, நீங்களாம் எப்படி இன்னும் உசுரோட இருக்கீங்க? உங்களுக்கு மான ரோஷமே கிடையாதா? வையாபுரியிடம் வார்த்தைகளின் தடிப்பு. மணிமேகலையால் அதற்கு மேல் அங்கு நின்று அவன் பேசுவதை கேட்க முடியவில்லை. அப்படியே கோவில் வாசலில் கமலாவோடு நெடுஞ்சான் கிடையாக விழுந்தாள். அம்மா, இங்கே இருந்தே கும்பிட்டுட்டு போயிடுவோம்மா, எல்லாம் புழுவை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க என்றபடி வெளியே தெருவில் நின்று கொண்டு உள்ளே சன்னதியை பார்க்க முயன்றாள். கூட்டம் மறைத்து கொண்டிருந்தது. கோபுரம் மட்டும் பளிச்சென்று தெரிந்தது. அதையே அந்த நாககாளி அம்மனாக நினைத்து உயர்ந்து பார்த்து கன்னத்தில் போட்டுக்கொண்டாள் கமலா. அப்போது அவள் கண்களில் கோபுர கலசத்தின் மேல் அதை வளைத்து கொண்டு கோவில் சர்ப்பம் படம் விரித்து பார்த்தபடி இருப்பது தெரிந்தது. மணிமேகலை அதை பார்த்து விட்டாள். அம்மா, பாம்பு என்றாள் பதட்டமாக. பாம்பு இல்ல, ஆத்தா பார்த்துக்கிட்டே இருக்கா. ஆத்தா, நீதான் என் புருஷன் மேல ஒரு தப்பும் இல்லைன்னு உலகத்துக்கு காட்டி எங்க மேல படிஞ்ச கரையையும் போக்கணும் என்று கதறலோடு வேண்டிக் கொண்டாள். அந்த சர்ப்பம் பார்த்தபடியே இருந்தது. அதை கோவிலுக்கு வந்த மற்றவர்களும் கவனித்து கன்னத்தில் போட்டுக்கொள்ளவும் அது நொடியில் அங்கிருந்து மறைந்தும் போயிற்று. தேடாதே தொலையாதே அத்தியாயம் மூன்றை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.